ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்பூசணி பழச்சிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை பதினைந்து, சிரிக்காத இளவரசி, இங்கிலாந்து நாட்டு நாடோடி கதை. முன்னொரு காலத்தில் ஒரு இளவரசி இருந்தாள். அவள் பெயர் ஆலிஸ். அவள் சிரிக்கவே மாட்டாள், எப்போதுமே சிரிக்க மாட்டாள். இதை பார்த்து அவருடைய அப்பா ரொம்ப வருத்தமடைந்தார். சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சோகமானது. ஆலிஸை சிரிக்க வைக்க ராஜா முயன்றார். பல வகைகளிலும் முயற்சி செய்தார். மூக்கின் மீது உணவு தட்டை வைத்து அது கீழே விழாமல் நடனமாடினார். கோமாளி வேடம் போட்டுக்கொண்டு ஒரு சக்கர வண்டியை ஓட்டினார். பீப்பி ஊதி வேடிக்கை பண்ணினார். ம்ஹும், ஆலிஸ் சிரிக்கவே இல்லை. கவலையாகவே இருந்தாள். இளவரசி ஆலிஸை சிரிக்க வைப்பவர்களுக்கு நாட்டில் பாதியை தருவதாக ராஜா அறிவித்தார். நிறைய பேர் இளவரசியை சிரிக்க வைக்க முயன்றனர். ஆனால் அவர்கள் தோல்வியையே அடைந்தனர். இளவரசி சிரிக்கவே இல்லை. இந்த செய்தி பீட்டருக்கு தெரிய வந்தது. அவன் ஒரு ஏழை இளைஞன். இளவரசியை சிரிக்க வைக்க முடிவு செய்தான். ரொட்டி துண்டுகளோடு ஒரு பாட்டில் ஒயினும் எடுத்துக்கொண்டு பீட்டர் அரண்மனையை நோக்கி நடந்தான். ஒரு பாட்டி சாலையோரம் உட்கார்ந்திருந்தார். அவர் ஒரு கருப்பு போர்வையை போர்த்தியிருந்தார். பசியினால் களைப்பாக தெரிந்தார். அவர் பீட்டரிடம், பசியாக இருக்கிற, உணவு எதா இருந்தா கொஞ்சம் கொடுக்கிறியா என்று கேட்டார். பீட்டரும் உடனடியாக தன்னிடமிருந்த ரொட்டி துண்டுகளையும் ஒயின் பாட்டிலையும் பாட்டியிடம் கொடுத்து விட்டான். பாட்டி தன்மேல் போர்த்தி இருந்த கருப்பு போர்வையை விலக்கினார். உள்ளே ஒரு தங்க வாத்து இருந்தது. நீ இரக்க குணம் கொண்டவனாக இருக்கிறாய். இந்த மந்திரவாத்தை உனக்கு தருகிறேன். அரண்மனைக்கு செல்லும் உனக்கு இது உதவியாக இருக்கும் என்றார். மேலும் ஒரு எச்சரிக்கை செய்தார். தங்கவாத்தை யாராவது தொட வந்தால் அது குவாக் குவாக் என்று கத்தும். நீ இறுகிப்பிடி என்று சொல் என்றார். இதை சொல்லிவிட்டு பாட்டி மறைந்து விட்டார். பீட்டருக்கு ஆச்சரியமாக இருந்தது. தங்கவாத்தை கையில் எடுத்துக்கொண்டு பீட்டர் நடந்தான். அப்பொழுது ஒரு இளம்பெண் வந்தாள். தங்கவாத்து அவளை கவர்ந்தது. தங்க இறகு ஒன்றை தன் தொப்பியில் வைத்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணினாள். அதனால் தங்கவாத்தை நோக்கி கையை நீட்டினாள். வாத்து குவாக் குவாக் என்று கத்தியது. இறுகிப்பிடி என்று பீட்டர் கூறினான். வாத்தின் இறக்கையை தொட்ட இளம் பெண்ணின் கை வாத்தோடு ஒட்டி கொண்டது. அவள் பீட்டரை தொடர்ந்து ஓடினாள். அந்த இளம்பெண்ணை விடுவிப்பதற்காக ஒரு மனிதன் அவள் கையை பிடித்தான். வாத்து குவாக் குவாக் என்று கத்தியது. இறுகிப்பிடி என்று பீட்டர் மீண்டும் கூறினான். இளம்பெண்ணின் கையோடு அந்த மனிதனின் கையும் ஒட்டி கொண்டது. அவனும் பின்தொடர்ந்தான். பன் விற்கும் பெண் அவர்களை பார்த்து சிரித்தாள். அந்த மனிதனை தொட்டாள். வாத்து குவாக் குவாக் என்று கத்தியது. இறுகிப்பிடி என்று பீட்டர் கூறினான். அவளும் அவர்களை தொடர்ந்தாள். கோமாளி ஒருவன் பன் வாங்குவதற்காக கையை நீட்டினான். வாத்து குவாக் குவாக் என்று கத்தியது. இறுக்கிப்பிடி என்று பீட்டர் கூறினான். கோமாளியும் நட்பு கொண்டு பின்தொடர்ந்தான். ஆட்டுக்கறியை கொண்டு செல்லும் பையன் கோமாளி வைத்திருந்த பலூனை தொட்டான். வாத்து குவாக் குவாக் என்று கத்தியது. இறுக்கிப்பிடி என்று பீட்டர் கூறினான். கறிக்கடை பையனின் கை பலூனோடு ஒட்டி கொண்டது. இறைச்சியின் வாசனைக்கு நாய் ஒன்று ஓடி வந்தது. இறைச்சியை கவ்வியது. வாத்து குவாக் குவாக் என்று கத்தியது. இறுக்கிப்பிடி என்று பீட்டர் கூறினான். நாயின் வாய் இறைச்சியோடு ஒட்டி கொண்டது. வாத்து இறகை பிடித்து கொண்டு இளம்பெண்ணும், இளம்பெண்ணின் கையை பிடித்து கொண்டு மனிதனும், மனிதனை பிடித்து கொண்டு பன் விற்கும் பெண்ணும், பன்னை தொட்டு கொண்டு கோமாளியும், கோமாளியின் பலூனை தொட்டுக்கொண்டு இறைச்சி வைத்திருக்கும் பையனும், இறைச்சியை கவ்விக்கொண்டு நாயும் பீட்டரின் பின்னால் ஊர்வலமாக செல்வதை மக்கள் பார்த்து சிரித்தனர். அரண்மனை வரை அந்த வேடிக்கை ஊர்வலம் தொடர்ந்தது. இந்த சிரிப்பு மூட்டும் காட்சியை இளவரசி ஆலிஸ் அரண்மனை ஜன்னல் வழியாக பார்த்தாள். ஆலிஸுக்கு சிரிப்பு வந்தது. அவள் விழுந்து விழுந்து சிரித்தாள். வயிறு வலிக்கும் வரை சிரித்தாள். சிரிக்க முடியாதபடி இளவரசிக்கு இருந்த சாபம் நீங்கியது. பீட்டரின் கையில் இருந்த தங்க வாத்து மறைந்தது. ஒட்டிக்கொண்டு பின்தொடர்ந்த மனிதர்களும் தனித்தனியாக பிரிந்தனர். இளவரசி சிரித்ததை பார்த்து ராஜா மகிழ்ந்தார். பீட்டருக்கு திரும்ப திரும்ப நன்றி கூறினார். ராஜாவின் அறிவிப்பின்படி பீட்டருக்கு பாதி நாடு கிடைத்தது. தன்னை சிரிக்க வைத்த பீட்டரை திருமணம் செய்து கொள்ள இளவரசி ஆலிஸ் விரும்பினாள். என்னை திருமணம் செய்து கொள்ள முடியுமா என்று இளவரசி பீட்டரை கேட்டார். பீட்டரும் சம்மதம் என்றான். பீட்டரும் இளவரசியும் வெகுகாலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். திரும்பவும் இன்னொரு புத்தகத்தோட ஒலி புத்தக பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.